பொத்தரங்கன்விளை திருச்சபை மக்கள் யாவருக்கும் கனிவான வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கிறிஸ்துமஸ் கால சிந்தனைகள். Jingle Bells என்ற கிறிஸ்துமஸ் பாடல் பிறந்த கதையை பற்றி காணலாம். கிறிஸ்துமஸ் பாடல் என்றவுடன் நம் மனதில் தோன்றும் முதல் பாடல் Jingle Bells ஆகத்தான் இருக்க முடியும். சாண்டா கிளாஸ், இரண்டு குதிரைகள் பூட்டிய வண்டி, பனிச்சறுக்கு, பெல்ஸ் போன்ற பொருட்கள் இந்த பாடலில் இடம்பெறும் முக்கிய பொருட்கள் ஆகும். ஜிங்கிள் பெல் என்பதே இதன் பிரதானமான பொருள். இதன் அர்த்தம் பனியில் சறுக்கி ஓடும் மணி என்பதாகும். இந்த வகை மணிகள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பனியில் சறுக்கி ஓடும் குதிரைகளின் சேணங்களை கட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்டன. இவை முதலில் ஐரோப்பிய தேசங்களில் உபயோகப்படுத்தப்பட்டன. பனியில் சறுக்கி சவாரி செய்யும் குதிரைகள் பூட்டப்பட்ட வண்டியில் எப்படி சவாரி செய்வது என்பது பற்றி எழுதப்பட்ட பாடல்தான் Jingle Bells என்ற பாடல். இந்த பாடலை எழுதியவர் யார், எப்படி பிரபலமானது என்பதை பற்றி காணலாம். இந்த பாடல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பாஸ்டனை சேர்ந்த ஜேம்ஸ் லார்ட் பியர்பான் என்பவரால் எழுதப்பட்டது. இவர் அங்குள்ள ஒரு தேவாலயத்தில் அமைப்பாளராக பணியாற்றினார். பின்னர் ஜார்ஜியாவில் உள்ள குதிரைப்படையில் சேர்ந்து பணியாற்றினார். அடிமைத்தனத்திற்காக போராடும் கூட்டமைப்பு வீரர்களுக்கு ஆதரவாக இந்த பாடல் எழுதப்பட்டது. இது ஒரு மதச்சார்பற்ற பாடல். இது எழுதப்பட்ட போது ஒரு கிறிஸ்துமஸ் கால பாடலாக இருக்கவில்லை. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பாஸ்டன் இசை வெளியீட்டு நிறுவனத்தால் இந்த பாடல் ஒன் ஹார்ஸ் ஓபன் ஸ்லே என்ற தலைப்பில் வெளியிடப்பட்டது. பின் இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் அது மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட போது மக்களிடையே மிகவும் பழக்கமான வார்த்தையான Jingle Bells என்ற மிகவும் அழகான தலைப்பை கொண்டிருந்தது. இந்த பாடல் எப்படி கிறிஸ்துமஸ் பாடலாக மாறியது பார்க்கலாம். ஜெமினி சிக்ஸ் என்ற விண்வெளி விமானத்தில் விண்வெளி சென்ற வீரர்களான வால்டர் எம் ஷிரா மற்றும் தாமஸ் பி ஸ்டாஃபோர்ட் ஆகியோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் கிறிஸ்துமஸிற்கு ஒன்பது நாட்களுக்கு முன்பு விளையாட்டாக இந்த பாடலை இசைத்தனர். வால்டர் ஷிரா ஒரு சிறிய ஹார்மோனியை இசைக்க, தாமஸ் ஸ்டாஃபோர்ட் விண்வெளி பயணத்திற்காக கொண்டு வந்த ஒரு சில பனித்துளியில் சறுக்கி ஓடும் மணிகளை இசைக்க ஆர்ப்பரிப்போடு விண்வெளியில் இந்த பாடல் இசைக்கப்பட்டது. இதன் பின்னரே Jingle Bells என்ற பாடல் கிறிஸ்துமஸ் கிளாசிக் என முத்திரை குத்தப்பட்டு எல்லா காலங்களிலும் சிறுவர் முதல் பெரியவர் வரை வயது வரம்பின்றி மிகுந்த சந்தோஷத்துடனும் உற்சாகத்துடனும் பாடும் ஒரு கிறிஸ்துமஸ் பாடல் ஆனது. கிறிஸ்துவ பிறப்பின் பண்டிகையை ஒரு அர்த்தமுள்ள பண்டிகையாக நாம் ஆசரிப்போம். கிறிஸ்துமஸ் கால சிந்தனைகள் நாளை தொடரும்.
All the way.
Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.